ரொம்பவும் எனர்ஜெட்டிக்காக, ரொம்பவும் ஸ்பீடாக, ரொம்பவும் டைனமிக்காக, ரொம்பவும் அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அப்படியே சுருண்டு என்ன ஆனோம் எங்கே போனோங்கிறது தெரியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டோம் சார், ஏதாவது நல்லதா இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்.
களுக்கு.
ராசிக்கு சுபஸ்தானாதிபதி பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இவர்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் நீசம். இப்ப இந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதற்கு திருமண வாழ்க்கையே வந்து பிளாஸ்ட் ஆகிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, செவ்வாய்ங்கிறவர் இவங்க ராசியில் வந்து அமர்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ராசியில், அப்ப செவ்வாய் ராசியில வந்து மாட்டிக்கிட்டேன் பிரதர்னு சின்ன சின்ன விஷயங்கள் வராமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு, இதுக்கு குரு பார்வை. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு, அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, மைனஸ்ல இருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள், காரகத்துவம், பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சிம்மராசியை எடுத்துக்கொள்வோம் சார். அஷ்டம சனி சார். ஏற்கனவே ஏழுல சனி பகவான் வந்து அமர்ந்து கண்டச்சனில எங்களை கண்டம் துண்டமா ஆக்கி போட்டுருச்சு சார். ரொம்பவும் எனர்ஜெட்டிக்காக, ரொம்பவும் ஸ்பீடாக, ரொம்பவும் டைனமிக்காக, ரொம்பவும் அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அப்படியே சுருண்டு என்ன ஆனோம் எங்கே போனோங்கிறது தெரியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டோம் சார், ஏதாவது நல்லதா இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு விதத்துல இந்த அஷ்டம சனி மட்டும் இவர்களுடைய தற்காலிக பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மூணு வருஷமா அது கண்டச்சனியா இருந்தது. இந்த ஆறு மாசமா இவர்களுக்கு நிறைய லாக்கு, நிறைய முடிச்சுக்களை மேல மேல போட்டது என்னன்னா, இவங்க ராசிக்கு சுபஸ்தானாதிபதி பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இவர்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் நீசம்.
இப்போ இந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன? விரயம், செலவு, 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 செலவு. அது எப்படி அப்படின்னா, வரவு பத்து ரூபான்னா செலவு நூறு ரூபா. அது பண்ணியே மீளலை மாளலை ஒரு ஆறு மாசமா ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்தாச்சு, திரும்ப வந்தாச்சு. கடன் வாங்கி எங்களால் சமாளிக்க முடியல, கடனை திருப்பி கொடுக்க முடியல, கேட்ட பக்கத்துலலாம் கடன் கிடைக்கல, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையே வந்து பிளாஸ்ட் ஆகிற ஒரு சூழ்நிலையில தான் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்ன அப்படின்னா, செவ்வாய்ங்கிறவர் இவங்க ராசியில் வந்து அமர்கிறார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ராசியில், அப்போ செவ்வாய் ராசியில வந்து இருக்கும் பொழுது சிம்மத்துக்கு இவர் சுகஸ்தானாதிபதி, பாக்யஸ்தானாதிபதி. அப்போ சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ளைட் மோடுல இருந்து ஒரு நார்மல் மோடுக்கு ஒரு மொபைல் வந்தால் எப்படி இருக்குமோ அதை போன்ற ஒரு சூழ்நிலை. இந்த செவ்வாய் என்பவர் கேதுவுடன் சேருகிறார். அப்போ அந்த செவ்வாயினுடைய வேகம் குறையும். பரவாயில்ல, நமக்கு வேகம் வேண்டாம், வேகத்தை வச்சு நம்ம போய் டெய்லி குத்து சண்டையோ கராத்தேவோ சிலம்பாட்டமோ போட போறது கிடையாது. நமக்கு தேவை ஞானம், விவேகம். இந்த ஞானத்தையும் இந்த விவேகத்தையும் கேது என்பவர் இவர்களுக்கு கொடுப்பார். இப்போ கண்டிப்பா பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல மைனஸ் இன்ஃபினிட்டில நீசமான அந்த செவ்வாய் ராசியில் சுபபலம் பெற்று ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்க முடியல பிரதர், ஒரு எழுபது வாங்குறோம், ஒரு அறுபது வாங்குறோம், ஓகே welcome அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு ராசியாதிபதி லாபஸ்தானத்தில், ராசியாதிபதி பஞ்சமாதிபதி சேர்க்கை, லாபத்தில் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தை சமசப்தமமாக பார்ப்பது. ஏன் பிரதர் கொலவெறி பிடிச்சிருச்சா உங்களுக்கு? நல்லா தானே பிரதர் பேசிக்கிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி புரியாத வார்த்தைகள் எல்லாம் பேசினா நாங்க என்ன பிரதர் பண்ணுவோம்? அதாவது லாபஸ்தானாதிபதியும் அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி தன காரகன் குருவும் சேர்ந்து பஞ்சமத்தை பார்க்கிறது. அப்ப நல்ல லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். இது மாதத்தின் தொடக்கத்தில் மட்டும்தான் எடுத்துக்க வேணாம். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்தாலும் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், கரண்ட் பில்லு கட்ட மறந்துட்டேன், ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் போட மறந்துட்டேன், இன்சூரன்ஸ் பாலிசி போடல பிரதர், அப்பதான் பிரதர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கார் எடுக்கிறேன், கரெக்டா மாட்டிக்கிட்டேன் பிரதர்னு சின்ன சின்ன விஷயங்கள் வராமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு, இதுக்கு குரு பார்வை. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இவர்களுக்கு நிறைய தொடர்புகள் ஏற்படும், நிறைய உறவுகள் ஏற்படும். ஆனா அதெல்லாம் கொஞ்சம் ஃபில்டர் ஆயிடும், நெகட்டிவ் எல்லாம் கட் ஆயிடும், பாசிட்டிவா தான் ஏற்படும். இருந்தாலும் என்னுடைய சஜஷன், நீங்க எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வயதில் மூத்த பெற்றோர்களோ இல்லை நல்ல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுடைய அட்வைஸ் கேட்டு இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அமைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். நிறைய மாற்று மதம், மாற்று இனம், மாற்று மொழி இந்த அமைப்புலெல்லாம் வரன்கள் வரும். குறிப்பா ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய அமைப்புகள் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு குரு பார்வை இருக்கு. ஏழாம் இடத்துக்கு ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை அப்படிங்கும் பொழுது சில நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கொஞ்சம் சூடாக வந்துடும். இப்போ அந்த சூடு இல்லாமல் அந்த நேரத்துல கொஞ்சம் அப்படியே அமுக்கமா இருந்துக்கிட்டு அப்புறம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகத்தை செவ்வாய் அஷ்டம பார்வையாக பார்க்கிறார். இதைத்தான் கொஞ்சம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் இப்போ அஷ்டம சனி. இந்த சனி என்பவர் வக்ரம். அப்போ வழக்கமா இருக்கிறதை விட கொஞ்சம் வேகமாக சனி செயல்படுவார். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது ஏதாவது நம்ம ஒரு லாங் டிராவல்கெல்லாம் போகும் பொழுது மேக்சிமம் நம்ம ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போகிறது நல்லது. கேம்ஸ் விளையாட போறேன், பேஸ்கெட் பால் போறேன், ஜிம்மு போறேன், ஃபுட்பால் போறேன் அப்படிங்கிறவங்கலாம் கொஞ்சம் உங்க உடம்ப சாஃப்டாகவும் பத்திரமாகவும் பூ மாதிரி பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. சில நேரத்தில் நாம் எதிர்பாராத ஒரு நேரத்துல ஏதாவது எலும்புல ஒரு அடிபடும். குறிப்பா பாத்ரூம்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன் அப்படின்னா ஆயிலை வந்து கீழே கொட்டிடுவாங்க, டைல்ஸ்ல ஆயில் இருக்கும், டைல்ஸ் வழுக்கி விடும், செப்பலை வந்து கரெக்டா போடாம அப்படியே பைக்கை கிக் ஸ்டார்ட் அடிப்பாங்க. இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து மாட்டிடுவோம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம். ஜீவனம் அப்படிங்கிறது தொழில். இப்போ இவங்களுக்கு சுக்கிரன்கிறது பகை கிரகமா இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்துல தன்னுடைய ஜீவனத்தை அது கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதி. குறிப்பா அந்த ஃபேன்சி ஷாப் வைத்திருப்பவர்கள், நிறைய லேடிஸ் வைத்து வேலை வாங்கக்கூடிய இந்த ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட விஷயம், இமிட்டேஷன் ஜுவல்லரி, ட்ரெஸ்ஸு, கார்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த yoga, interior decoration, food, restaurant வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பீரியடாக இருக்கிறது. அப்போ இந்த ஒரு ஒரு மாதம், அதாவது அடுத்த மாசம் முழுவதுமே கிட்டத்தட்ட சுக்கிரன் வந்து அங்கதான் ஆட்சியாக இருக்கிறது தொழில் ஸ்தானத்தில். பஞ்சமகா புருஷ யோகத்துல இதுக்கு மாளவிகா யோகம்னு பேரு. அதாவது ஒரு சுபயோகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் தவிர இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பத்துல சுக்கிரன், லாபத்தில் குரு, இதை வைத்து கொண்டு கண்டிப்பாக எந்த பிரச்சனையையும் இவர்கள் சமாளிக்க முடியும். தேடி தேடி பார்த்தா ஒரே பிரச்சனை தான் கண்ணுக்கு தெரியுது, செவ்வாய் சனி பார்வை. நமக்கு தெரிஞ்ச கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடுங்கிறது நரசிம்மர் தான். சோளிங்கர் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர், பூவரசன் குப்பம் நரசிம்மர், அப்புறம் அந்த சிங்க பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய நரசிம்மர், எல்லா பிரதான பெருமாள் கோயில்லையுமே நரசிம்மர் சன்னதி இருக்கும். சனிக்கிழமைகள்ல போய் நரசிம்மர் சரணாகதி அடைந்து விட்டால் கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய கவச்சம் போல் வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இந்த ஒரு பரிகாரம் மட்டுமே போதுமானது. தொழில் லாபம் இந்த இரண்டு அமைப்பிலுமே சிம்ம ராசிக்கு ஜூலை மாதம் பிரமாதமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.